அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஒரு இஸ்லாமியனாக, ஒரு முஸ்லீமாக சுற்றுச்சூழலை பற்றி எப்படியெல்லாம் நாம் கவலைப்பட வேண்டும் என்ற அடிப்படையில் இந்த பதிவை பதிவிடுகிறேன். ஒரு இஸ்லாமியனாக, ஒரு முஸ்லீமாக நாம் வாழக்கூடிய இந்த பகுதிகளை, இந்த நாட்டை, இந்த தேசத்தை, இந்த உலகத்தை எப்படி நாம் வைத்திருக்க வேண்டும், இந்த சுற்றுச்சூழல் பாதிப்பு அடையாமல் எப்படி வைத்திருக்க வேண்டும், வரக்கூடிய சந்ததிகளுக்கு அதை மிச்சம் வைத்து செல்லக்கூடிய நல்ல உள்ளத்தோடு நாம் என்ன செய்யணும், அதை நாம் பார்க்க வேண்டும். அந்த அடிப்படையில பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா, குளோபல் வார்மிங் அப்படின்னு எடுத்துட்டா குளோபல் வார்மிங்ல நம்மளுடைய பங்கு என்ன, பூமி தட்பவெப்பநிலை, பூமியுடைய தட்பவெப்பநிலை மாறக்கூடிய அந்த நிகழ்வு, அதை தடுப்பது நம்முடைய பங்கு என்ன. பூமியை அதை இறைவன் சொல்லும் பொழுது இன்னொரு வசனத்துல, பூமியை அதனுடைய அருகுகளிலே நாம் குறைக்கவில்லையா, அதை குறைத்துக் கொண்டிருக்கிறோம், அதை நீங்கள் பார்க்கவில்லையா அப்படிங்கிறதெல்லாம் இறைவன் சொல்லி காட்டுறான். அதே போல மலைகளை முளைகளாக நாம் ஆக்கி இருக்கிறோம், மலையை வந்து பேலன்ஸ் பண்றதுக்காண்டி ஏற்படுத்தி வைத்திருக்கிறோம் அப்படின்னு சொல்லி காட்டுறான். கடலை நீங்க பார்க்கவில்லையா, அந்த கடல் வந்து ஒன்று சேரக்கூடிய இரு நீர்ப்பரப்பு அதுல இருக்குது, அதுல ஒன்று நல்ல தண்ணியாகவும் ஒன்று ஓர்ப்பு தண்ணியாகவும் இருக்கு அப்படிங்கிறது. இந்த மாதிரி பூமியை பற்றியும் வானத்தை பற்றியும் இந்த சுற்றுச்சூழலை பற்றியும் காற்றை பற்றியும் நீர் நெருப்பை பற்றியும் எல்லாவற்றையும் பற்றி இறைவன் நம்மளுக்கு எச்சரிக்கை. இதுல வந்து என்னுடைய பங்கு என்ன, இதுல வந்து பாதிப்பு ஏற்படுத்தாத வண்ணம், அழிந்து போகாத வண்ணம், இந்த கேடுகளும் ஏற்படாத வண்ணம், இந்த சுற்றுச்சூழலை பாதுகாப்பதில் என்னுடைய பங்கு என்ன ஒரு முஸ்லீமாக அப்படிங்கிறத நம்ம என்ன செய்யணும், கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கணும். இப்போ பூமியை அதனுடைய அருகுகளில் நாம் குறைத்துக் கொண்டிருக்கிறோம் அப்படின்னு சொன்னா, பூமியை எப்படி குறையுது, அறிவியல் வல்லுநர்கள் சொல்றாங்க, பூமி வந்து குறைந்து கொண்டே இருக்குது. எந்த அளவுக்கு அப்படின்னு சொன்னா 15 மீட்டர் வரைக்கும் கடலுடைய மட்டம் கூடும். அப்ப கடலுடைய மட்டம் கூட போகும்பொழுது எந்தெந்த நாடுகள் எல்லாம் அதுல மூழ்கும், சென்னையே மூழக்கூடிய அபாயத்துல இருக்குது அப்படின்னு சொல்றாங்க. அதே போல மாலத்தீவுகள், இதுக்கு முன்னதாக ஒரு சுனாமி ஏற்பட்டுச்சு. அந்த சுனாமிக்கு பின்னதாக பார்த்தீங்கன்னு சொன்னா பல தீவுகள் உருவாச்சு. தமிழ்நாட்டுல, சென்னையில, மலேசியாவுல, இந்தோனேஷியாவுல, புக்கிட்ல, இந்த மாதிரி எந்தெந்த இடங்களில் எல்லாம் வந்து இந்த சுனாமி தாக்குச்சோ அந்த தாக்கப்பட்ட இடங்களில் எல்லாம் தண்ணீர் உள்வாங்குச்சு. அதை நம்ம பார்க்கிறோம். அப்ப இதுக்கெல்லாம் உள்ள காரணம் என்ன? பூமி வந்து அதிர்வு ஏற்படுது. எதனால பூமி அதிர்வு ஏற்படுது? கடலுக்கு உள்ள அடியில அடி ஆழத்துல சுனாமி ஏற்படுது. இந்த சுனாமி எதனால ஏற்படுது அப்படிங்கறத என்னைக்காவது நம்ம யோசிச்சிருக்கோமா? ஏன் இந்த பூமி குலுங்குது? இறைவன் சொல்லி காட்டுறான்ல, இதா ஜுல்சிலத்தில் அருள் ஜில்சாலஹா, பூமி பெரும் அதிர்ச்சியாக அதிரும் பொழுது அதற்கு என்ன நேர்ந்தது, அது அதனுடைய சுமைகளை அது வெளிப்படுத்தும் பொழுது அதற்கு என்ன நேர்ந்தது என்று மனிதன் கேட்பான்னு சொல்லி காட்டுறான்ல. அப்ப அந்த அதிர்ச்சி ஏன் ஏற்படுது? இவ்வளவு நாள் இத்தனை வருஷங்களாக நம்மளுக்கு மூதாதையர்களால் இருக்க போகும் பொழுது இவ்வளோ பூகம்பங்கள் இல்லை, இவ்வளவு நிலச்சரிவுகள் இல்லை, இவ்வளவு பெரிய மழைகள் பெய்யவில்லை, சுற்றுச்சூழல் இவ்வளவு மாசு ஏற்படல, இவ்வளவு வெப்பநிலை ஏற்படல. வெப்பம் ஏற்படக்கூடிய இடத்துல வந்து குளிர் இருக்குது, குளிர் ஏற்படக்கூடிய இடத்துல வெப்பம் இருக்குது, மழை வேண்டிய இடத்துல வெயில் போடுது, வெயில் போட வேண்டிய இடத்துல மழை பெய்கிறது, செடிகள் காடுகள் வளர வேண்டிய இடத்துல காடுகள் புற்பூண்டுகள் வளராம போகுது, பாலைவனமாக அனந்தரமாக இருக்கக்கூடிய இடங்கள்ல செடிகள் வளருது. ஏன் இந்த ஒரு தட்பவெப்பநிலை ஒரு குளோபல் வார்மிங் ஏற்பட்டதின் விளைவாக? அப்ப இது என்னன்னு சொன்னா ஒண்ணு ஒன்னோட தொடர்பட்டு, ஒண்ணு ஒன்னோட தொடர்பட்டு, ஒண்ணு ஒன்னோட தொடர்பு, அதுக்கு காரணம், இதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் இந்த தொடர்புக்கு உள்ள இந்த பின் விளைவுகளை ஏற்படுத்தக்கூடியதுக்கு காரணிகள் யாரு பாருங்க, நம்ம தான். நகரமயமாக்குறோம், பொருளாதார வளர்ச்சி ஏற்படுத்துறோம், இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் வளர்ச்சி ஏற்படுத்துறோம்.
பெரிய பெரிய மாளிகைகள் 500 அடி 600 அடின்னு சொல்லிட்டு போட்டி போட்டுக்கொண்டு பெரிய பெரிய பில்டிங்களை நம்ம கட்டுறோம். அதே போல தங்க நாற்கர சாலை, ஐகர சாலை, 8 வழிச்சாலைன்னு சொல்லிட்டு பெரிய பெரிய சாலைகளை உருவாக்குறோம். அந்த சாலைகளை எல்லாம் எப்படி உருவாக்குறோம்? அந்த சாலை பெரிய பெரிய ஃபேக்டரியில வந்து பாத்தீங்கன்னு சொன்னா ட்ரெமெண்டஸ் அமௌண்ட் ஆஃப் வந்து ஹீட் ப்ரொடியூஸ் பண்ணப்படுது. ஒரு பொருளை உற்பத்தி செய்வதற்காக வேண்டி தேவைக்கு அதிகமாக உற்பத்தி செய்யப்படுகிறது. இவர் இந்த கார் கம்பெனி இந்த கார் கம்பெனி போட்டி போடுறான். என்ன போட்டி போடுறான்னா, நான் வந்து கார் ஆஃப் the year அப்படின்னு சொல்றான். கார் ஆஃப் the இயர்னா என்ன? இவன் 1 லட்சம் கார் வித்துட்டானா இவன் 2 லட்சம் கார் விற்கணும்னு டார்கெட் பண்றான். தேவை என்ன இருக்குது? மக்களுடைய தேவை, இந்த உலகத்துல தேவை என்ன இருக்கு? 1000 தேவைன்னா 1000த்தோட நிறுத்து. எதுக்கு 1 லட்சம் காரை நிறுத்தி ப்ரொடக்ஷன் பண்ணணும்? அந்த 1 லட்சம் காரை ப்ரொடக்ஷன் பண்றதுக்காக வேண்டி எவ்வளவு தண்ணீர் செலவிடப்படுகிறது, எவ்வளவு வெப்பம் உற்பத்தி செய்யப்படுகிறது, இந்த என்ன தேவை இருக்கிறதோ அதை தாண்டி வளர்ச்சி என்ற அடிப்படையில மிகப்பெரிய கார்பரேட்டுகள் மூலியமாக இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னா பெரிய பெரிய சாலைகளும் பெரிய பெரிய பில்டிங்களும் பண்றதுக்காக வேண்டி இந்த மலைகளை குடைந்து பாதைகள் அமைக்க போறோம் அப்படின்னு சொல்லி சொல்லி செய்ய போகும் பொழுது அங்கே என்ன ஏற்படுது? பூமி பேலன்ஸ் இல்லாம போகுது. ஒரு இடத்துல பேலன்ஸ் இல்லாம போகும்னா இன்னொரு இடத்துல பூகம் நில அதிர்வு ஏற்படுது. இதே போல சைனாவில் வந்து ஒரு ப்ராஜெக்ட் போட்டிருக்கிறாங்க. எத்தனை பேருக்கு தெரியும் எனக்கு தெரியல. சைனாவுடைய மைய பகுதியில் முக்கியமான இடத்துல 11,000 மீட்டர் மிக பிரம்மாண்டமான டயாமீட்டர் கொண்ட 11,000 மீட்டர், கிட்டத்தட்ட 11 கிலோமீட்டர் அந்த பூமியை தோன்றான்னு சொன்னா சைனாவுக்கு என்ன ரைட்ஸ் இருக்கு? சைனா வந்து இந்த உலகத்துல என்ன வேற்று கிரகத்திலயா இருக்குது? அவருக்கு அந்த ரைட்ஸ். அப்ப மற்ற உலக நாடுகள் ஏன் இதுக்கு அனுமதிக்கிறாங்க? அப்ப அவ்வளவு 11 கிலோமீட்டர் ஆழம் அந்த நோண்டி அந்த பள்ளமாக்கப்படுதுன்னு சொன்னா அப்ப அது எங்க அங்க என்ன பாதிப்பை ஏற்படுத்த போகுது இந்த உலகத்துக்கு? இப்ப உதாரணத்துக்கு இப்ப 10,000 கோடி ரூபாய் போட்டு செலவழிச்சு இந்தியா கவர்மெண்ட்ல பல இடங்கள்ல வந்து என்ன பல மலைகளை குடையிறதுக்காண்டி திட்டம் போட்டிருக்காங்க. அதானி, அம்பானி போன்ற பல பெரிய பெரிய கம்பெனிகள்ல வந்து திட்டம் போட்டிருக்கிறாங்க. இப்ப அதுக்கு என்ன செய்யறாங்கன்னு சொன்னா கிட்டத்தட்ட 10,000 கோடி ரூபாய்க்கு சாலை போடுறாங்க. 10,000 கோடி ரூபாய்க்கு சாலை ஏன் போடுறாங்க அப்படின்னு சொன்னா, இங்க இருக்கக்கூடிய வளத்தை நாங்க என்ன செய்யறோம், ரா மெட்டீரியல் எடுத்து உனக்கு எக்ஸ்போர்ட் பண்ணி தரோம். அதுக்கு வந்து 10,000 கோடி ரூபாய்க்கு ரோடு போடப்படுதுன்னா அப்ப எத்தனாயிரம் கோடி ரூபாய் மதிப்புள்ள ரா மெட்டீரியல் இங்கிருந்து எடுக்கப்பட போகுது. அவன் என்ன பண்றான், 8 வழி போடுறான். 8 வழிக்கு 10,000 கோடி ரூபாய் போடுறான். அதுல டாரஸ்ல வந்து என்ன செய்யணும், டே அண்ட் நைட்டா என்ன செய்யணும், அடிக்கணும். டாரஸ் போகும், டாரஸ் லாரி, பெரிய பெரிய லாரிகள், அந்த ரா மெட்டீரியல் தூக்கி செல்லக்கூடிய லாரிகள் வந்து ராத்திரி போய்கிட்டு இருக்கும். இந்த பக்கம் போவோம், அங்கே போய் கப்பல்ல போட்ல இறக்கும், அது வந்து எக்ஸ்போர்ட் ஆகும். திருப்பி அந்த லாரிகள் திருப்பி வரும். 4 லாரி போகணும், 4 லாரி வரணும். ஒரு மலையை குடைந்து அந்த மலைக்கு உள்ள இருக்கக்கூடிய ரா மெட்டீரியல் இருக்கான்னு சொன்னா 10,000 கோடி ரூபாய் மதிப்புள்ள அதுக்கு ரோடு மட்டும் போடுறான்னு சொன்னா அப்ப எத்தனாயிரம் எத்தனை லட்சம் கோடி ரூபாய்க்கு அந்த பொருளை விற்க போறான். அப்ப அந்த இடம் வெற்றிடமாக்கப்படும் பொழுது என்ன ஆகும் அப்படின்னு சொன்னா வேக்குமாகும். வேக்குமாகும் பொழுது பேலன்ஸ் என்ன செய்யுது, தவறுது. பேலன்ஸ் தவறு போகும்பொழுது அங்கே எங்கேயோ ஒரு இடத்துல பூகம்பம் நில அதிர்வு ஏற்படுது. அது வந்து கடலுக்கடியில ஏற்பட்டா என்னது, அது சுனாமின்னு சொல்றோம். சுனாமி ஏற்பட்டு தண்ணீர் உள்ள வருது. அதே போல வெளியே ஏற்பட்டா மக்கள் இருக்கக்கூடிய இடங்கள்ல பில்டிங்கள் ஏற்பட்டுச்சுன்னு சொன்னா அந்த மக்கள் கூட்டம் கூட்டமாக 1 லட்சம் பேர் குஜராத்தில் நடந்த அந்த பூகம்பத்துல எல்லாம் ஒரே நாள்ல 1 லட்சம் பேருக்கு மேல இறந்து போயிட்டான். பல பில்டிங்கள் தரமட்டம் ஆகி போச்சு. இன்னும் பெரிய பெரிய பூகம்பங்கள் இந்த உலகத்தில் நடக்க போகுது. அதுக்கு காரணம் நாம தான்.
அதை எந்த கை கொண்டு நம்ம தடுத்திருக்கிறோம்? அதான் இறைவன் கேட்கிறான். பூமியை அதனுடைய அருகிலே நாம் குறைத்துக் கொண்டிருக்கிறோம், நீங்கள் பார்க்கவில்லையா அப்படின்னு இறைவன் கேட்கிறான். இது மட்டும் இல்லாம இன்னும் எந்த வகையில வந்து தண்ணீர் உள்வாங்குது அப்படின்னு சொன்னா, பனிப்பாறைகள். இப்ப ஹிமாலயன் ஹில்ஸ் இருக்கு, பனியாலே மூடி இருக்கு. தொலைக்காட்சிகள்ல பத்திரிகை செய்திகள்ல வந்த நிதர்சனமான உண்மை என்ன அப்படின்னு சொன்னா, 150 வருடங்களாக தெரியாமல் இருந்த தரை இந்த வருடம் தெரிஞ்சிருக்கு. வரலாற்றுல இது வரைக்கும் இந்த மாதிரி 150 ஆண்டு என்ன, 3 ஜென்ரேஷன் போச்சு. 3 ஜென்ரேஷனா அந்த தரையே தெரியல, அந்த பாறையே தெரியல. அந்த பாறை இன்னைக்கு தெரியுதுன்னு சொன்னா அந்த பனி உருகி இருக்கு. அதுக்கு காரணம் என்ன? Global warming. அதே போல கிரீன்லேண்ட், பூமியில 3ல் ஒரு பகுதி இருக்கக்கூடிய முழுவதும் பனிப்பாறைகளாக நம்ம சொல்றோம்ல, இந்த போலார் பீர்லாம் சொல்றோம்ல, அங்கே அதிகமா வாழக்கூடிய, அங்கே மனிதர்களே வசிக்க முடியாத அளவுக்கு வந்து குளிர் அங்கே இருக்கு. அந்த மலை இருக்குதுல, அந்த கிரீன்லாண்டு, அந்த மலைகள்லாம் இன்னைக்கு உருக போகும்பொழுது அதுல இருக்கக்கூடிய நீர் எங்க போகும்? இந்த கடலுக்கு தானே போகும். அப்ப கடலுடைய மட்டம் உயருமா உயராதா? நம்ம கடலுடைய மட்டம் உயராது, கடல் வந்து உள்வாங்காது, கடல் அதிகரிக்காது, கடல் வந்து ஊருக்குள்ள வராதுங்கிறதெல்லாம் முன்னால பேசிக்கிட்டு இருந்தோம். அது நிதானமா இருக்கும் பொழுது. இப்ப அப்படி பேசவே முடியாது. ஏன் அப்படின்னு சொன்னா, நாளொரு வண்ணமும் பொழுதொரு மேனியுமாக ஒவ்வொரு சீற்றங்கள் ஏற்படும் பொழுது கடலுடைய கொந்தளிப்புகள்லாம் பயங்கரமா இருக்கு. அப்ப இந்த நிலைக்கு காரணம் என்ன? இந்த பனிப்பாறைகள் உழுவதற்கு, ஹிமாலயன் மலைகள் வந்து உருவதற்கு, குல்லு மணாலியில வந்து அதே போல வந்து காஷ்மீர் அந்த போன்ற பகுதிகளில் எல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னா பனியெல்லாம் உருகுவதற்கு காரணம் என்ன? இப்ப இந்த போன மாசம் கூட பார்த்தீங்கன்னு சொன்னா குல்லு மணாலியில பயங்கரமான ஒரு நிலச்சரிவு, பயங்கரமான மேக வெடிப்பு ஏற்பட்டு பயங்கரமான ஒரு மழை கொட்டியதுக்கு காரணம் என்ன? ஒரே நேரத்துல 10 சென்டிமீட்டர் பெய்யும், 20 சென்டிமீட்டர் பெய்யும், 235 240 சென்டிமீட்டர் மழை பெஞ்சிருக்க. அங்க எத்தனை பேர் இறந்தாங்க தெரியல, இன்னும் கணக்கு வரலையே. அப்ப இதுக்கு காரணம் என்ன யோசிச்சு பார்த்தோமா? குளோபல் வார்மிங் எப்படி ஏற்படுதுன்னு சொன்னா, அந்த ஓசோன் மண்டலத்தை இன்னைக்கு அறிவியல் ஆராய்ச்சியாளர்கள் என்ன சொல்றாங்கன்னு சொன்னா ஓட்டை விழுகுதுன்னு சொல்றாங்க. அந்த ஓட்டை எப்படி விழுவுது? Carbon dioxide, carbon monoxide, chlorofluorocarbon, நம்ம பயன்படுத்தக்கூடிய அதிகப்படியான ஏசி, தேவைக்கு அதிகமாக பயன்படுத்திக்கிட்டு இருக்கிறோம். குளிர்காலத்துல ஏசி யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம், அதே போல மழை காலத்துல ஏசி யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். ஒரு ஜன்னல் வெளிச்சம் கூட விடாம வீடை கட்டி அடப்புல வச்சுக்கிட்டு அதுக்குள்ள உள்ள ஏசியை போட்டு இருந்து வாழ்ந்துடலாம்னு சொல்லி வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம். அப்ப அது வெளிப்படுத்தக்கூடிய குளோரோ புளோரோ கார்பன் எவ்வளவு கொடூரமானது அப்படின்னு சொன்னா, அது வந்து ஓசோன் லேயரை ஓட்டை போடக்கூடிய அளவுக்கு பயங்கரமான வாயு அது. அதே போல கார்பன் டை ஆக்சைடு. நீங்க என்ன செய்யறாங்கன்னு சொன்னா, நாங்க எலக்ட்ரிக் வெஹிக்கிள் யூஸ் பண்றோம், எலக்ட்ரிக்கல் வெஹிக்கிள்னால பாதிப்பு கிடையாது, அதிகமான புகை. எலக்ட்ரிக் வெஹிக்கிள்னால ஏன் பாதிப்பு கிடையாது? அந்த பேட்டரியை செய்வதற்காக வேண்டி உருவாக்கப்படக்கூடிய அந்த லித்தியமும் வெளிப்படுத்தக்கூடிய வெப்பத்தின் மூலியமாக, அதே போல அதுக்கு உண்டாகக்கூடிய செலவு, அது கன்சியூம் பண்ணக்கூடிய எலக்ட்ரிசிட்டி, இப்ப இதெல்லாம் கணக்கு பார்த்தீங்கன்னு சொன்னா, ஏதோ ஒரு அணு உலையை எரிச்சு அது பெட்ரோலையோ இல்ல டீசலையோ அட்டாமிக் பவரோ அட்டாமிக் பவர் ஸ்டேஷனோ ஏதோ ஒரு இடத்துல ஒரு வெப்பத்தை ஏற்படுத்தி அதன் மூலியமாக பொருளை எரிச்சு அதன் மூலியமா உருவாக்கக்கூடிய எலக்ட்ரிசிட்டியிலிருந்து உருவாக்குனதான் இந்த யூனிட்டும். எங்கே எரிச்சு உருவாக்கக்கூடியது மூலியமாகத்தான் நம்ம என்ன செய்யறோம், சார்ஜ் போடுறோம். அந்த சார்ஜ் மூலியமா இந்த வண்டி ஓடுது. ஆக மொத்தம் ரெண்டையும் சேர்த்து பார்த்தீங்கன்னு சொன்னா ரெண்டுக்கும் பார்த்து ஆகக்கூடிய செலவு ஒண்ணுதான், ரெண்டும் வெளிப்படுத்தக்கூடிய வெப்பம் ஒண்ணுதான், ரெண்டும் ஏற்படுத்தக்கூடிய பாதிப்பும் ஒண்ணுதான். எல்லா வகையிலையும் நம்ம என்ன செய்யறோம்னு சொன்னா இந்த பூமியை வெப்பமாக்குறதுக்காக வேண்டி புதிய புதிய தொழிற்சாலைகளை உருவாக்கப்படுது. அதிகமான பொருட்கள் தேவைக்கு அதிகமாக மாஸ் ப்ரொடக்ஷன் பண்ணி வீணாக்கக்கூடியது, போட்டிகள் ஏற்படுத்தி ஒரு தொழிற்சாலைக்கு இன்னொரு தொழிற்சாலைக்கு போட்டிகள் ஏற்படுத்தி இதையெல்லாம் கண்ட்ரோல் பண்ண வேண்டியது என்னன்னு சொன்னா அரசு. அரசுக்கு ரெவன்யூ கிரியேட் ஆனா போதும். அரசு அப்ப அந்தந்த அரசும் தவிர்க்கணும். அந்தந்த அரசும் அதை உருவாக்குறதுல அந்த ப்ரொடக்ட் பண்றதுல அதோடைய பங்கு என்ன, உபயோகப்படுத்துறதுல பங்கு என்ன. சில சில நாடுகள் எல்லாம் வந்து நீங்க வந்து பப்ளிக் டிரான்ஸ்போர்ட்டேஷன் தான் பயன்படுத்தணும் ஒரு ரூல் போட்டிருக்கிறான். இன்னைக்கு சென்னையில நிறுத்தது இடம் இருக்குதா? இந்தியா ஒரு 10 வருஷத்துக்கு முன்னதாக ஒரு தெருவுல போகணும்னு சொன்னா ஒரு 5 வெஹிக்கிள் நிற்கும், அவ்வளவுதான். இன்னைக்கு வீட்டுக்கு 10 வெஹிக்கிள் நிற்கிது. இந்த பக்கமாவது பார்க்கிங் பண்ண முடியுதா? இன்னைக்கு வந்து மிகப்பெரிய பிரச்சனை என்னன்னு சொன்னா சென்னையில ஒரு கார் வாங்கினா நீங்க பார்க் பண்ண முடியாது, பார்க் பண்றதுக்கு இடம் கிடையாது. எனக்கு தேவை ஒரு பைக்னா ஒரு பைக் வச்சுக்கணும். ஒரு வீட்டுல 5 கார் எதுக்கு, ஒரு வீட்டுல 10 கார் எதுக்கு, நான் என்னோட இருக்கு வச்சுக்கிறேன் அப்படின்னு நம்ம சொல்றோம். ஆனா இப்ப என்னாலதான் இந்த சுற்றுச்சூழல் மாசு ஏற்படுது. நான் தேவைக்கு அதிகமாக பயன்படுத்தும் பொழுது எனக்காக வேண்டி உற்பத்தி அங்கே செய்யப்படுது. தேவைக்கு அதிகமான பொருட்களை நான் பயன்படுத்த போகும்பொழுது அதுக்கு ஏற்ற மாதிரி என்ன செய்யுது, ப்ரொடக்ஷன் பண்ணப்படுது. அந்த ப்ரொடக்ஷனை உருவாக்குறது யாரு, அந்த ப்ரொடக்ஷனை மாஸ் ப்ரொடக்ஷன் பண்ணக்கூடிய யாரு? இப்படி ஒவ்வொரு பொருளையும் தயாரிக்கிறதுல ஒரு வகையான வெப்பம் வெளியாகத்தான் செய்கிறது. அப்ப அந்த வாயுக்கள் மூலியமாக என்ன சொன்னா ஓசோன் மண்டலம் ஓட்டை ஏற்படுது. அந்த ஓசோன் மண்டலம் ஓட்டை ஏற்பட போகும் பொழுது என்ன செய்யுதுன்னா சூரியனுடைய தாக்கம், வெப்பத்தினுடைய தாக்கம் இங்கே அதிகமாகுது. இந்த பாக்கமா இல்லையா? இதுக்கு முன்னால் 10 வருஷத்துக்கு முன்னால 20 வருஷத்துக்கு முன்னால எவ்வளவு வெப்பம் இல்லையா நம்ம சென்னையில, தமிழ்நாட்டுல வரலாறு காணாத அளவிற்கு வெப்பம் இந்த வருடம் அப்படின்னு ஒவ்வொரு தடவையும் தலைப்பு செய்தியில போடுறதை நம்ம பாக்குறது இல்லையா? அப்ப நம்ம கண் கூட உணர்றோம் வெப்பம், பூமி வெப்பமயமாகிறத நம்ம உணர்றோம். இன்னைக்கு பாலைவனத்துல சவுதி அரசாங்கம் 10 லட்சம் மில்லியன் செடிகளை வந்து அங்க நடுறான், அங்க முளைக்குது. இங்க இந்தியாவுல, பாகிஸ்தான்ல, மற்ற நாடுகள்ல விளையக்கூடிய வெங்காயம், தக்காளி, மாம்பழம் பொருட்கள் முளையுதோ, எங்க முளையாத இருந்துச்சோ அந்த அரபு நாடுகள்ல இன்னைக்கு முளையிற காரணம் என்னன்னு சொன்னா தட்ப வெப்பநிலை மாறுது. இந்த மண்கள் எல்லாம் வீணா போகுது, அந்த மண்ணெல்லாம் மாறிக்கிட்டு வருது. அங்க என்ன செய்யறான்னு சொன்னா காடாக்கிக்கிட்டு இருக்கிறான். 20 வருஷத்துக்கு முன்னால, 10 வருஷத்துக்கு முன்னால அரபு தேசங்களுக்கு நீங்க போய் பார்த்தீங்கன்னு சொன்னா காடாத்தான் இருந்துச்சு. இன்னைக்கு எல்லா இடங்கள்லையும் பச்சை பசேண்டு மரங்கள் முளைத்திருக்கிறது, புல்கள் முளைச்சிருக்குது. அப்ப இந்த சுற்றுச்சூழல் மாறுபடுவதற்கு மிக முக்கியமான காரணம் பூமி வெப்பமயமானது ஆகுறது, கடல் உள்வாங்கிறது, அதே போல வந்து பூமி அதிர்ச்சி ஏற்பட்டு பூகம்பங்கள் ஏற்படுறது, மேக வெடிப்பு ஏற்பட்டு கொத்த மழை கொட்டுவது. அந்த கொத்த மழை கொட்டு போகும் பொழுது மிகப்பெரிய பெரும் வெள்ளம் ஏற்பட்டு ஒரு மாவட்டமே நாசமாகக்கூடிய அளவுக்கு வந்து மனிதனால கண்ட்ரோல் பண்ண முடியாத அளவிற்கு உள்ள வெள்ளங்கள். எப்படியாப்பட்ட டெக்னாலஜியை வச்சு நீ என்ன செய்ய முடியாது, இந்த இயற்கை சீற்றங்களை நிறுத்தவே முடியாது. பூமி வந்து அதிர்ச்சி ஏற்படாம இருக்கிறதுக்கு என்ன செய்யணும்? மலையை குடையக்கூடாது. பூகம்பம் ஏற்படாம இருக்கிறதுக்கு என்ன செய்யக்கூடாது? மலையை குடையக்கூடாது. பூமி வெப்பமாகாம இருக்கிறதுக்கு, ஓசோன் மண்டலம் ஓட்டையாம இருக்கிறதுக்கு பயன்படுத்தக்கூடிய பொருட்கள், அந்த தொழிற்சாலையில் உற்பத்தி செய்யக்கூடிய உற்பத்தியுடைய இதெல்லாம் குறைக்கணும். அதே போல வந்து பெரிய பெரிய மகால்களுக்கு லார்ஜ் ஸ்கேல்ல என்ன செய்யறோம்? நம்ம ஏசி பயன்படுத்துறோம். இது மாதிரி ஒவ்வொரு வெப்பத்தை உருவாக்கக்கூடிய ஒவ்வொரு இன்ஸ்ட்ருமெண்ட், நான் ஒரு 3 விஷயத்தை சொல்லி காமிச்சேன். வெஹிக்கிள், அதே போல வந்து ஏசின்னு சொல்லி காமிச்சேன். இது போல ஒண்ணு ஒண்ணு இருக்கு, ஒவ்வொரு இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் இருக்கு. எலக்ட்ரிக் போன் எடுத்தாலும் இந்த போனை மேனுஃபேக்சர் பண்றதுல இந்த போன் உருவாக்கக்கூடிய வேவ் லென்த், இந்த போன் உருவாக்கக்கூடிய ஹீட்டு, அப்ப இது எல்லாத்தையும் ஒண்ணு ஒண்ணே நம்ம பார்க்க வேண்டிய கடமைப்பட்டிருக்கோம். அதுல எங்கெல்லாம் இதை குறைக்க முடியும் அப்படிங்கிறத நான் வந்து தனி மனிதனாக ஒவ்வொருத்தரும் சிந்திக்கணும். அதே போல வந்து இதை வந்து அரசும் கவனம் எடுத்து என்ன செய்யணும், இப்படிப்பட்ட நிலைகளை வந்து ஏற்படாம இருப்பதற்கு, சுற்றுச்சூழல் வந்து சீர்கெடாமல் இருப்பதற்கு, பூமி வந்து தன்னுடைய சுமைகளை வந்து வெளிப்படுத்தி, அதே போல வந்து பெரும் அதிர்ச்சியை அடையாம பூகம்பம் ஏற்படாமல் இருப்பதற்கு, கடல் உள்வாங்காம இருப்பதற்கு தள்ளி போடலாம். அதாவது அதெல்லாம் 10 வருஷத்துக்குள்ள வந்துருதுன்னு சொன்னா இன்னொரு 20 வருஷம் கழிச்சு வர்ற மாதிரி ஏற்பாடுகள் என்ன தள்ளி போடலாம். ஏன்னா நம்ம ஒரு காரணம் சொல்லுவோம், அவ்வளவு மக்கள் தொகை இருக்குது, தேவை இருக்குதுல்லன்னு சொல்லி. அவன் இவ்வளவு மக்கள் தொகைக்கு இவ்வளவு இருந்தா போதுங்கிற ஒரு ஸ்டாட்டிஸ்டிக்கல் ரிப்போர்ட் இருக்குது. ஆனா அதையெல்லாம் தாண்டி அதே அளவுக்கு அதிகமாக மேனுஃபேக்சர் பண்றது, ப்ரொடக்ஷன் பண்றதும் இருக்குது. இதையெல்லாம் கணக்கில் கொண்டு அரசும் அதுக்கு நடவடிக்கை எடுக்கணும். மக்களாகிய நாமும் தனிநபர் அடிப்படையில நம்ம என்ன செய்யணும், ஒத்துழைக்கணும். இஸ்லாம்ல வந்து சொல்லப்பட்டிருக்கு, 3 பெரும் பூகம்பங்கள் ஏற்படாம இந்த உலகம் அழியவே அழியாது. ஒன்று வந்து கிழக்கு பக்கம், இன்னொன்னு மேற்கு பக்கம், இன்னும் அரபு நாட்டு 2 லட்சம் பேர் இறந்து போறாங்க. இதெல்லாம் பெரிய பூகம்பமே கிடையாது. மிகப்பெரிய பூகம்பங்கள் எல்லாம் இன்னும் ஏற்பட போகுது. இது நம்மளுக்கு தெரிஞ்சிருந்தும் நம்ம வந்து இதுல வந்து கவனம் இல்லாமல் இருந்தோம் அப்படின்னு சொன்னா அது சரியான முறை கிடையாது. ஒவ்வொருத்தரும் நாம் சிந்திக்க வேண்டும், எந்த அடிப்படையில இவற்றை குறைக்க முடியும், எந்த அடிப்படையில இதை தள்ளி போட முடியும் என்று சிந்தித்து நம்மளால் முடிந்த அளவு சுற்றுச்சூழலை பாதுகாப்பதற்கு நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும், பிரச்சாரங்களை செய்ய வேண்டும், மக்களுக்கு அறிவுறுத்த வேண்டும். நம்மளால் எந்தெந்த வகையிலெல்லாம் கொண்டு சேர்க்க முடியுமோ அந்தந்த வகையிலெல்லாம் மக்களுக்கு வந்து விழிப்புணர்வை ஏற்படுத்துவதற்கு இந்த விஷயங்களை எல்லாம் கொண்டு செல்ல வேண்டும். நம்ம வசிக்கக்கூடிய இந்த பூமியை வந்து நம்ம என்ன செய்யும், சுற்றுச்சூழலை பாதுகாப்போம், பாதுகாப்பான ஒரு உலகத்தை, பசுமையான ஒரு உலகத்தை உருவாக்குவோம்.